திருமதி யோகராசா பரமேஸ்வரி, சிறந்த வீட்டுத் தோட்டச் செய்கையாளர். முல்லைத்தீவு வள்ளிபுனம் சிறியதோர் இல்லத்தில் பெருமைகள் விளைந்த பண்ணை. திருமதி யோகராசா பரமேஸ்வரி அவர்கள் தன் வீட்டை ஒரு வெறும் தோட்டமாக அல்லாமல் தற்சார்பு பொருளாதாரத்தின் கோயிலாகவே நிர்மாணித்துள்ளார். மண்ணில் விளையும் நன்றில்லா பயிர்கள் ஒருபுறம், பால் வளம் தரும் கால்நடை செல்வம் இன்னொருபுறம். இவற்றுடன் நிலத்தின் உயிரை வளர்க்கும் இயற்கை கூட்டெரு தயாரிப்பு மற்றும் மகரந்த சேர்க்கையின் அற்புதம் புரியும் தேனீ வளர்ப்பு என பன்முக பண்ணையின் இலக்கணத்தை இவர் அணு அணுவாக பின்பற்றுகிறார்.
தேனீ வளர்ப்பு வகுப்புகள், மண்புழு, அசோலா வளர்க்குற அந்த திட்டங்கள் எல்லாம் எல்லா வகுப்புகளுக்கும் போய் அதுகளை வந்து நான் கேட்டு வீட்டில் அதை செயல்படுத்தி விவசாயத்தில் வீட்டுக்கு தேவையான சகல மரக்கறியும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உற்பத்தி செய்கிறது, அதை நாங்கள் மருந்துகள் இல்லாமல் நல்ல சத்தானதாக இப்படி இதண்டு செய்கிறேன்னு எல்லாம் சொல்லி வழிகாட்டலுக்கு கீழே நாங்கள் இப்போ அதை நல்லா செய்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இதில் நாங்கள் எங்களுக்கு கடையில் வாங்குகிற செலவெல்லாம் இப்போ இதால் மிச்சம். இப்போ முன்னமெல்லாம் தேன் பூச்சி என்றாலே எங்களுக்கு பயம். இப்போ அந்த தேன் பூச்சியையும் ஒரு பெட்டிக்குள்ளே விட்டு பக்கத்தில் போய் நின்று நாங்கள் அதில் செய்யக்கூடிய அளவுக்கு நாங்கள் இப்போ முன்னுக்கு வந்திருக்கிறோம். மற்றது ஆடு வளர்ப்பு மாடு வளர்ப்பு செய்தாலும் அதில் என்ன மாதிரி அதுகள இன்னும் எங்களுக்கு இன்னும் கூட அதுகளை வாங்கி வளர்க்கணும் செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கு.
காலத்தின் சவால்களை எதிர்கொண்டு இவர் கொண்ட விடாமுயற்சியும் தணியாத தன்னம்பிக்கையும் தான் இவரை இந்த நிலைக்கு உயர்த்தியுள்ளது. இத்தகைய உழைப்பின் மேன்மைக்காகவே அவர் வடமாகாணத்தின் சிறந்த வீட்டுத் தோட்ட செய்கையாளர் என்னும் உயரிய கௌரவத்தை பெறுகிறார். இவர் வெறும் உழவர் அல்ல, ஓர் உயரிய வழிகாட்டி. இருக்கும் இடத்திலிருந்தே எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்னும் நம்பிக்கையை ஒட்டுமொத்த பெண்குலத்திற்கும் இவரது வாழ்வு போதிக்கிறது. இவரது உழைப்பை போற்றுவதில் நாம் உள்ளம் மகிழ்கிறோம்.